அன்புள்ள தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை 25வது பொதுக்குழு மற்றும் பொன்விழா மாநாட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தொமுசவினுடைய பேரவை பொதுச் செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் சண்முகம் அவர்களே, எனக்கு முன்னால் எழுச்சியோடு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கழக முதன்மை செயலாளர் நேரு அவர்களே, நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, நிறைவாக நன்றி நல்க இருக்கக்கூடிய தொமுசவினுடைய பொருளாளர் நடராஜன் அவர்களே, தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய நிர்வாகிகளே, தொமுசவினுடைய தொழிற்சங்க தோழர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய 25வது பொதுக்குழு மற்றும் பொன்விழா நிகழ்ச்சி 3 நாட்களாக நடைபெற்று அதனுடைய நிறைவு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்ச்சிகளை நிறைவாக நானும் பங்கேற்று உங்களிடத்தில் சில கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நான் இதயபூர்வமான நன்றிய வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இராணுவ வீரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் சீருடை இருப்பதைப் போல கழகத்தில் கருப்பும் சிவப்பும் கலந்திருக்கக்கூடிய சட்டை பேண்ட் அணிந்து சீருடையாக இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர் தோழர்களை நான் பார்க்கிறேன். கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை பார்க்கிற போது அத்தனை பேருக்கும் எழுச்சியும் உணர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படும். அதுவும் எங்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அத்தகைய தொழிலாளர் தோழர்கள் கூடியிருக்கக்கூடிய 25வது பொதுக்குழு கூட்டம் மற்றும் பொன்விழா மாநாட்டில் எனக்கும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த தொழிற்சங்கத்தினுடைய இந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய வரலாற்று சம்பவங்களை எல்லாம் வரவேற்புரையாற்றிய நம்முடைய சண்முகம் அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் முதன்மைச் செயலாளர் அவர்களும் இங்கே தெளிவாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் 1923ஆம் ஆண்டு மே நாளை கொண்டாடியதை தொடர்ந்து இந்த ஆண்டு மே நாள் நூற்றாண்டை கொண்டாடி இருக்கிறோம். அத்தகைய நூற்றாண்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உருவான நமது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை அமைப்பாக விளங்கக்கூடிய இந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய பொன்விழா காண்பது நமக்கெல்லாம் பெருமை கொள்ளக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. தொழிலாளர் அணியோடு எனக்கு எப்போதும் ஒரு நட்பு கலந்த ஒரு மோதல் ஒன்று உண்டு.
மோதலும் சொல்லலாம், ஊடலும் சொல்லலாம். ஆனால் மோதலாக இருந்தாலும் ஊடலாக இருந்தாலும் எப்பொழுதும் உங்களோட நான் கூடலாகத்தான் இருப்பேன். என்ன மோதல் ஊடல்னு சொல்கிறானே அப்படின்னு சிலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், என்னென்ற ஒரு கேள்வி கூட எழும்பியிருக்கலாம். இன்றைக்கு arivalayam தலைமை கழகத்தினுடைய செயலகமாக, கழகத்தினுடைய தலைமை கழகமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். தொடக்க காலத்தில் அறிவகம், வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ராயபுரத்தில் அறிவகம், அதற்கு பிறகு அன்பகம், அதற்கு பிறகு அறிவாலயத்தை கட்டி முடித்ததற்கு பிறகு தலைமை கழகம் அங்கு மாற்றப்பட்டது. அன்பகத்திலிருந்து அறிவாலயத்திற்கு மாற்றப்பட்டது. அப்பொழுது மாற்றப்பட்டதற்கு பிறகு அந்த அன்பகத்தை தொழிலாளர் அணிக்கு பயன்படுத்த தர வேண்டும் என்று ஒரு கோரிக்கை அவர்கள் தரப்பிலிருந்து வந்தது. இளைஞரணியின் செயலாளராக இருந்த நான் இளைஞரணிக்கு பயன்படுத்த அனுமதி தர வேண்டும் என்று என் பக்கத்திலிருந்து கோரிக்கையை தலைமையிடத்தில் நாங்கள் எடுத்து வைத்தோம். அப்படிப்பட்ட கோரிக்கை வச்சப்போ தலைவரும் நம்முடைய பேராசிரியர் அவர்களும் ரெண்டு பேர் மட்டுமல்ல மற்றவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு அமைப்பு மட்டுமல்ல மற்ற அமைப்புகளும் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறோம். 10 லட்சம் ரூபாயை திரட்டி கொண்டு வந்து யார் முதலில் எங்களிடத்திலே தருகிறார்களோ அவர்கள் அதை பயன்படுத்துவதற்கு அனுமதி தருகிறோம் என்று சொன்னார்கள். தொழிலாளர் அணியோடு போட்டி போடுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. முயற்சித்தோம், வெற்றியும் கண்டோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ நினச்சி பார்க்குறதெல்லாம் இளைஞர்களாச்ச அவங்க சோர்ந்துடக்கூடாதுன்னு ஓரளவுக்கு விட்டு கொடுத்துருக்கலாம் என்றுதான் எனக்கு ஒரு பக்கத்தில் எண்ணிக்கொண்டிருக்கிறது.
இருந்தாலும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை நடத்தி பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், கொடியேற்று விழாக்கள், அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் 1000 ரூபாய், 2000 ரூபாய், 500 ரூபாய் என்று வசூலித்து உணவருந்த வேண்டும் என்று சொன்னால், காஃபி டீ சாப்பிட வேண்டும் என்று சொன்னால், டிஃபன் சாப்பிடணும்னு சொன்னால், வீட்டில் வந்து படுத்து தூங்கணும்னு சொன்னால், அதற்கு ஒரு கட்டணத்தை நிர்ணயித்து அப்படி வசூலித்து 10 லட்சம் அல்ல 11 லட்சம் ரூபாயை திரட்டி தலைவரிடத்திலும் பொதுச்செயலாளரிடத்திலும் நாங்கள் வழங்கி அதற்கு பிறகு நாங்கள் அன்பகத்தை பயன்படுத்துவதற்கு அனுமதியை பெற்றோம். ஆக இறுதியாக அந்த வெற்றி எங்களுக்கு கிடைத்திருந்தாலும் அதை கிடைப்பதற்கு எங்களுக்கு ஊக்கம் தந்தவர்கள் யார் என்று கேட்டால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் அணிதான் என்பதை நான் நிச்சயம் மறக்க மாட்டேன். தூண்டியது நீங்கள் தான். ஆக dravida munnetra kazhagam உழைக்கின்ற மக்கள், அடித்தட்டு மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு இயக்கமாக, சாதிய ரீதியாக அடக்கப்பட்ட மக்கள் அனைவரும் தொழிலாளர்கள் தான் சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால்தான் திராவிட விவசாய தொழிலாளர் சங்கம் என்னும் அமைப்பை தொடங்கினார். அந்த வழித்தடத்தில் தான் தொழிற்சங்கங்களை உருவாக்கணும்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். இங்கே நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல தனித்தனியாக இயங்கி வந்த சங்கங்களை எல்லாம் இணைச்சி ஒரு மத்திய தொழிற்சங்கமாக உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு அமைப்பு தந்தார். அதை ஒட்டி ஒரு குழுவினையும் அமைச்சார். அந்த குழுவினுடைய அறிக்கையின் பேரில் தான் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை என்னும் அமைப்பை 1/5/1970 அன்று அதற்குரிய சட்ட விதிகளின்படி துவக்கி வைத்தார். தொமுச பேரவைக்கென்று ஒரு கொடியையும் உருவாக்கி கொடுத்தார். தொமுச பேரவை துவங்கிய காலத்தில் அனைத்து துறையிலும் இணைப்பு சங்கங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. கழகத்தினுடைய முதல் தொழிலாளர் அணியின் செயலாளராக நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள் தான் இருந்தார், அன்பழகன் அவர்கள் தான் இருந்தார். முதல் தலைவராக நாவுக்கரசர் நாஞ்சிலார், பொதுச் செயலாளராக காட்டூர் கோபால் அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு நெருக்கடி காலம், எமர்ஜென்சி. அந்த நெருக்கடி காலத்தில் தலைவர்களெல்லாம் சிறைக்கு சென்று விட்டார்கள்.
அதனால் அந்த அமைப்பில் தொய்வு ஏற்பட்டுச்சு. ஆனால் 1982க்கு பிறகு மீண்டும் இணைப்பு சங்கங்களின் வளர்ச்சி மிக வேகமாக வளர்ந்து வந்தது. அப்பொழுது பேரவையின் தலைவராக இருந்த நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சே. குப்புசாமி அவர்கள், பொதுச் செயலாளராக இருந்த காட்டூர் கோபால் அவர்கள், பொருளாளராக இருந்த சி. ரத்ன சபாபதி அவர்கள் இதை மீண்டும் சுறுசுறுப்பாக இயக்கினார்கள். அவர்களோடு எத்தனையோ தோழர்கள் இருந்து செயல்பட்டிருக்கிறார்கள். கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் நம்முடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பை நம்முடைய சண்முகம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இன்று வரையில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். சண்முகம் உள்ளிட்ட நிர்வாகிகளால் தான், அவருடைய செயல்பாட்டினால்தான் 2008ஆம் ஆண்டு பேரவைக்கு ஒன்றிய அரசினுடைய அங்கீகாரம் கிடைச்சது. அதனால் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்திய தொழிலாளர் மாநாட்டிலும் பல்வேறு குழுக்களிலும் கலந்து கொண்டு பேரவையினுடைய திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிட்டுச்சு. 2012 மற்றும் 2017 மற்றும் ஆகிய ஆண்டுகளில் ஜெனீவாவில் நடைபெற்ற சர்வதேச தொழிலாளர் மாநாட்டில் நம்முடைய சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக தொழிற்சங்கத்தினுடைய உரிமைகளை எடுத்துச் சொன்னார். தொமுசவினுடைய பேரவை நடவடிக்கையால் இந்தியாவில் 19 மாநிலங்களில் இணைப்பு சங்கங்கள் உருவாகி இருக்கின்றன. குறிப்பாக ஒடிசா மாநிலத்தில் 40 சங்கங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. அம்மாநில அரசு சிறந்த தொழிற்சங்கமாக LPFஐ தேர்வு செஞ்சு பரிசும் வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறது. போக்குவரத்து கழக தொழிற்சங்க பணிகளை பாராட்டி சர்வதேச போக்குவரத்து தொழிலாளர் பேரவையும் நம்முடைய சங்கங்களை இணைத்து கொண்டது. 1969ஆம் ஆண்டு நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் நம்முடைய அண்ணன் துரைமுருகன் சொன்னது போல தொழிலாளர் நலனில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்ற நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தொழில், தொழிலாளர் நலம், கூட்டுறவு என ஒன்றாக இருந்த 3 துறைகளிலிருந்து தொழிலாளர் நலனுக்கென தனி துறையும் தனி அமைச்சகத்தையும் உருவாக்கினார்கள்.
ரத்தம் சிந்தி போராடி உயிர் தியாகம் செஞ்சு தொழிலாளர் சமுதாயம் பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை குறித்த வரலாற்றை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் தான் 1969 விடுமுறையோடு ஊதியத்தோடு கூடிய விடுமுறை மே 1 பொது விடுமுறை நாளாக அறிவித்து சட்டமேற்றி நடைமுறைப்படுத்தியது நம்முடைய தலைவர் கலைஞருடைய மகத்தான சாதனைகளில் அதுவும் ஒன்று. அவசர சட்டம் பிறப்பித்து வேளாண் தொழிலாளர்களுக்கு நியாயமான கூலி வழங்க வழிவகை செஞ்சது கழக அரசு தான். பீடி தொழில், பனியன் நெசவு, தோல் பதனிடும் தொழில், எண்ணெய் ஆலைகள், செங்கல் சூளை, உப்பளம் முதலியவற்றை வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு தொழிற்சங்க பலம் இல்லாததால் போதிய ஊதியம் வழங்கப்படாமல் அல்லல் பட்டு வந்த நிலை கண்டு தொழில் முகவர்களிடத்தில் பேசி அவர்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச ஊதியம் கிடைக்க செஞ்சதும் கழக அரசு தான். தொழிலாளர்கள் ஓய்வு பெறுகிற போது அரசு ஊழியர்களுக்கு உள்ளது போல பணிக்குடை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தியதும் கழக அரசு தான். அதே மாதிரி விபத்துகளில் பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளர்களின் குடும்பங்களை காப்பதற்காக தொழில் விபத்து நிவாரண நிதி திட்டத்தை உருவாக்கியதும் dravida munnetra kazhagam அரசு தான். கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்துடன் விவசாய தொழிலாளர் நல வாரியம், மீனவர் நல வாரியம், கிராம கோயில் பூசாரிகள் நல வாரியம், தூய்மை பணிபுரிவோர் நல வாரியம் உள்ளிட்ட 36 அமைப்பு சாரா நல வாரியங்கள் உருவாக்கி உதவி செஞ்சது திமுக அரசினுடைய மிகப்பெரிய மகத்தான சாதனை. 1990ஆம் ஆண்டு மே நாள் நூற்றாண்டு விழாவை ஒட்டி Chennai நேப்பியர் பூங்காவிற்கு மே தின பூங்கா என்று பெயரிட்டு மே நாள் நினைவு சின்னத்தை நிறுவியவரும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வாதாட உருவானது தான் உடல் அமைப்பு தொழிலாளர் சட்டம் மற்றும் தொழிலாளர் நலவாரிய சட்டம் என்பதை யாரும் மறந்திருக்க முடியாது. கழக ஆட்சியின் போது உடல் உழைப்பு தொழிலாளர் சட்டத்தில் உள்ள பிரிவின் அடிப்படையில் பல வாரியங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அதன் பின்னர் தான் மத்தியில் அமைப்பு சாரா வாரியங்களுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அரசு ஊழியர்களைப் போல ஓய்வூதியம் வழங்கியது.
பஞ்சப்படி உள்ளிட்ட அனைத்து சலுகைகளையும் வழங்கியது கழக ஆட்சி. அதேபோல் மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்தி அவர்களுக்கும் அனைத்து சலுகைகளும் பெற்றுத் தந்தது கழக அரசு. நுகர்பொருள் வாணிப கழகத்தில் ஆயிரக்கணக்கான சுமை தூக்கும் தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்தி அவர்களுக்கும் பணிப்பலன்களை பெற்றுத் தந்தது கழக அரசு. சர்க்கரை ஆலை தொழிலாளர்களுக்கு பணிக்கேற்ற ஊதியம் வழங்கியதும் கழக அரசு தான். தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், அப்ரண்டிஸ் தொழிலாளர்கள், ரப்பர் தோட்ட தொழிலாளர்கள் போன்ற பல்வேறு வகை தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் வழங்கியதும் கழக அரசு. தொழில் வளர்வதற்கு தொழிலாளர்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த தலைவர் கலைஞர் அவர்கள் குறைந்தபட்ச போனஸ் 8.3 விழுக்காடு மற்றும் அதிகபட்ச போனஸ் 20 விழுக்காடு என ஒன்றிய அரசு சட்ட திருத்தத்தை கொண்டு வரச் செய்ததும் கழக அரசு தான். அந்த வழியில்தான் இன்றைக்கு உங்கள் அன்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நமது dravida மாடல் அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தொழிலாளர் நல வாரியங்களில் முந்தைய ஆட்சியாளர்களால் தரப்படாமல் நிலுவையில் இருந்த 1 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு நலத்திட்ட உதவிகள் செய்து தரப்பட்டுள்ளது. இந்த 2 ஆண்டு காலத்தில் 6,71,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. 25க்கும் மேற்பட்ட தொழில்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. 10,000 தொழிலாளர்களுக்கு வீட்டு வசதி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இவை அனைத்துக்கும் மேலாக கடை மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு இருக்கை வசதி ஏற்படுத்தி தர சட்டத்திலே திருத்தம் செய்யப்பட்டு இது பல்லாயிரக்கணக்கான தொழிலாளருடைய மனதிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாகும். நுகர்வோர் வாணிபக் கழகத்தின் கொள்முதல் நிலையங்களில் பணியாற்றி வந்த சுமைதூக்கு தொழிலாளர்கள் மற்றும் இதர பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு அளித்திருக்கிறோம். போக்குவரத்து கழக தொழிலாளருடைய ஊதிய உயர்வை 3 ஆண்டுகளாக நிலுவையில் விட்டு சென்ற அதிமுக அரசை போல் இல்லாமல் ஆட்சிக்கு வந்தவுடன் அவருடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து 5 விழுக்காடு ஊதிய உயர்வையும் ஊதிய அட்டவணை முறையும் அளித்திருக்கிறோம். ஒன்றிய அரசினுடைய மக்கள் விரோத தொழிலாளர் விரோத போக்குகளை கண்டித்து 12 மத்திய தொழிற்சங்கம் நடத்தும் போராட்டத்தில் தொ.மு.ச பேரவையும் கலந்து கொண்டு இந்திய அளவில் உழைக்கின்ற மக்களுக்கு பெருமை சேர்த்து வருகின்றது. அதற்கான உரிமையை தலைமை கழகத்தின் சார்பில் தொமுசாவுக்கு வழங்கியிருக்கிறோம்.
இந்த பேரவை அமைப்பில்தான் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெற்று தொழிலாளர்களே நிர்வாகிகளாக தேர்ந்தெடுத்து செயல்படக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பாக சீரும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தொழிலாளர் தோழர்கள் தங்கள் உழைப்போடு சேர்ந்து உடல் நலத்திலும் அக்கறை செலுத்துங்கள் என்று உங்களின் ஒருவனாக இந்த தருணத்தில் உங்கள் அத்தனை பேரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தை நன்கு கவனியுங்கள். உங்கள் குழந்தைகளை நன்கு படிக்க வையுங்கள். கல்லூரிகள் உயர்கல்வி வர நிச்சயமாக படிக்க வைக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு நீங்கள் தர வேண்டிய மாபெரும் சொத்தாக அமைந்திருக்கிறது. தொழிலாளர் தோழருடைய மகன் மகள் மருத்துவராக, பொறியாளராக, வழக்கறிஞராக இன்னும் மேலான தகுதிகளை பெற வேண்டும். dravida MODEL அரசு என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசு, பாடுபடும் பாட்டாளிகளுக்கான அரசு, உழைக்கும் தொழிலாளர்களுக்கான அரசு. நமது அரசு தொழிலாளர் நலன் காக்க செய்துள்ள திட்டங்களையும் சாதனைகளையும் அனைத்து தொழிலாளர் தோழர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தொமுச தோழர்களான உங்களிடத்தில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. tamilnadu டின் மிக சிறந்த மேதைகளாக திகழ்ந்த சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களும் தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்களும் தொழிற்சங்கங்களின் மூலமாகத்தான் வளர்ந்தவர்கள். தொழிலாளர் தலைவர்களாக வளர்ந்து நாட்டின் தலைவர்களாக வளர்ந்தார்கள். நம்முடைய பேராசிரியர் அவர்களும் நாஞ்சிலார் அவர்களும் தொழிற்சங்கத்தின் மூலமாகத்தான் வளர்ந்தவர்கள். அத்தகைய ஆற்றல் மிக்க அறிவிக்கை போராளிகளை உருவாக்கக்கூடிய அமைப்பாக தொமுச தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நன்றியோடு, மகிழ்ச்சியோடு, பெருமையோடு, பூரிப்போடு உங்களின் ஒருவனாக என்றைக்கும் இருப்பேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் உறுதியோடு எடுத்துச் சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.